பெண்ணின் பலம். சேற்றுக்குளத்தில் ஒரு சிறிய தாமரை விதை மறைந்திருந்தது. குளம் மாசடைந்தது, சுற்றுப்புறம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் விதை கைவிட மறுத்தது. உறுதியுடன் அது சேற்றில் உந்தித் தள்ளப்பட்டு சூரிய ஒளியை அடைந்தது. வளர்ந்தவுடன் அது பல சவால்களை எதிர்கொண்டது. மீன் அதன் இலைகளில் கடித்தது, புயல்கள் அதை மூழ்கடிக்க அச்சுறுத்தின. ஆனாலும் தாமரை விடாப்பிடியாக இருந்தது. அது தழுவி நெகிழ்ந்து பலப்படுத்தியது. மெதுவாக அது நீரின் மேற்பரப்பில் மேலே உயர்ந்தது. ஒரு நாள் தாமரை மலர்ந்து பிரகாசமாகவும் அழகாகவும் இருந்தது. அதன் இதழ்கள் சூரிய வெப்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் மின்னியது. ஒரு காலத்தில் இருண்ட குளம் இப்போது அதன் கண்கவர் வண்ணங்களை பிரதிபலிக்கிறது. அன்புள்ள பெண்ணே, தாமரை போன்றவள் நீ. உன் பயணம் சவால்களால் நிரப்பப்படலாம், ஆனாலும் நீ மேலே உயர்வாய். உன் பலம் உனக்குள்ளேதான் இருக்கிறது. உங்களை ஊக்குவிக்கும் பெண்ணுக்கோ அல்லது உத்வேகம் தேவைப்படும் ஒருவருக்கோ இந்த கதையை அனுப்புங்கள். ஒருவரை ஒருவர் உயர்த்துவோம்.